சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
ஹலோ, கமிஷனர் ஆஃபீஸுங்களா?
எஸ்
நான் ஜெட்லைன் கொரியர்ஸோட Manager காஞ்சனா பேசுகிறேன். கமிஷனர் இருக்காரா?
சார், மீனவர் பிரச்சனைக்காக வெளியில் போயிருக்காரு மேடம். நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு பேசுனீங்கன்னா வந்துடுவார்.
அப்படியா, thank you.
என்ன ஆகும் மேடம்?
கமிஷனர் ஏதோ மீனவர் பிரச்சனைக்காக வெளியே போயிருக்காரா? ஹாஃப் அன் அவர் கழிச்சு பண்ண சொல்கிறாங்க, பார்க்கலாம்.
மேடம், மணி ரெண்டாக போகுது, ஒன்றுமே சாப்பிடாம உட்காந்தா எப்படி? நான் சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரட்டா?
இல்லை சிவராமன், எனக்கு பசிக்கல. மண்ணியும் ஒன்றும் சாப்பிடாம இருக்காங்க. நீங்கள் வேணா போய் சாப்பிட்டு வாங்க.
பரவாயில்ல மேடம்.
ஐயோ, லோ பேட்டரி ஆயிடுச்சு. சிவராமன், நீங்கள் ஒன்று பண்ணுங்க, நீங்கள் போய் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு வாங்க.
Okay madam.
சீக்கிரம் வாங்க.
ஆ மேடம்,
என்ன கமிஷனர் வந்தாச்சா?
கமிஷனர் இன்னும் வரலையா மேடம்?
சாப்பிட்டீங்களா?
என்னை விடுங்க மேடம், உங்களுக்கு ஏதாவது ஜூஸாக வாங்கிட்டு வரட்டா?
இல்லை இல்லை, எனக்கு எதுவும் வேண்டாம். கமிஷனர் வந்து இந்த ப்ராப்ளம் எல்லாம் தீராம நான் எதுவும் சாப்பிட மாட்டேன். நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க ப்ளீஸ்.
வந்து.
மீனவர் பிரச்சனையை தீர்க்கறதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிடுச்சியா. கடல் இருக்கிற வரைக்கும் குப்பங்களும் இருக்கும், குப்பங்கள் இருக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனையும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இதை ஒன்றும் தீர்க்க முடியாது.
சார், அவங்களுக்கு தேவையான படிப்பறிவு கொடுக்கறது தான் இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வு.
யார் செய்வாங்க? நீ நானும் பேசினா போதுமா? செய்ய வேண்டியவங்க அந்த மக்களோட அறியாமையை பயன்படுத்துறாங்க.
சார், வந்ததும் சொல்லணும்னு நினச்சேன்.
சொல்லு.
ஜெட்லைன் கொரியர் சர்வீஸில் இருக்கிற Manager காஞ்சனா உங்களை கேட்டு நாலஞ்சு தடவை ஃபோன் பண்ணாங்க சார். ஏதோ அர்ஜென்ட் போல இருக்கு.
அட அர்ஜென்ட்னு இவ்வளோ லேட்டாக சொல்கிற? அவங்க ஃபோன் நம்பர் குடியா?
Nine eight four double one two one eight five one.
Hello, நான் சிட்டி கமிஷனர் பேசுகிறேம்மா.
ஆ, அப்புறம்? ஆ, அப்படியா? ஆ, ஓஹோ. அந்த ஏசி பேர் என்ன? ஓஹோ, அந்த அம்மாவா? சரி, இப்போ நான் புறப்பட்டு வரேன். உட்காருங்க.
Thank you sir.
எதுக்கு இந்த அம்மா இங்கே உட்கார வச்சிருக்கீங்க?
அவங்களா தான் சார் உட்காந்துருக்காங்க.
ஷடப், பொறுப்பு இல்லாமல் பேசாதீங்க. இது என்ன பார்க்கா ஆசைப்பட்டு உட்கார்றதுக்கு? நான் கேஸை பற்றி கேட்டேன்.
சார், அந்த லேடி நகை திருடினதா தகவல் வந்தது. கூட்டிட்டு வந்து விசாரிச்சப்போ முன்னுக்கு பின் முரணா பேசினாங்க. அதான்.
அதுக்காக உள்ளே வச்சிருவீங்களா? அவங்கள வெளியே விடுங்க.
Okay sir. Two nought eleven, அவங்கள வெளியில கூட்டிட்டு வா.
Okay madam. மணி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சரி வாங்க.
நீங்க என்னம்மா சொல்றீங்க?
என் மேல அபாண்டமா பழி போடுறேங்க சார். நான் பாடகி வாணியாத்துல வேலை பார்க்கறேன். அவ திருத்தல டூர் போயிருக்கா. நகையெல்லாம் கொடுத்து பாலிஷ் போட சொல்லிட்டு போனேன் சார். நான் வேணா செல் நம்பர் தரேன், நீங்க கேட்டு பாருங்க.
சொல்லுங்க.
Nine eight four one zero two four two five one.
Hello, நான் தான் கமிஷனர் பேசுகிறேம்மா. உங்கள் வீட்டில் கல்யாணின்னு ஒரு லேடி இருக்காங்களா? ஆ, ஆஹா, ஒன்றும் இல்லை. அவங்கக்கிட்ட ஏதாவது நகை பாலிஷ் பண்ணிட்டு வர சொன்னீங்களா? ஆ, சரி. நகையோட அடையாளம் ஏதாவது சொல்ல முடியுமா? ஓகே ஓகே, அப்படியா? Thank you for your kind cooperation. ஆமாம், இது ஏன் நீங்கள் முன்னாடியே செய்யலை?
அது சார், இவங்க மொபைல் நம்பர் என்கிட்ட கொடுக்கல சார்.
குற்றவாளியை பார்க்கும்போதே தெரியாதா யார் தப்பு செய்வாங்க யார் செய்ய மாட்டாங்கன்னு?
சார், அஞ்சாயிரம் ரூபாய் தந்தாதான் உன்னை வெளியே விடுவேன்னு சொன்னாங்க சார். இல்லைன்னா உன்னை ஜெயிலில் போட்டுருவேன்னாங்க சார்.
உங்களை மாதிரி சில பேர்னால தான் டிபார்ட்மெண்ட்டுக்கே கெட்ட பேர்.
உங்க பேர்ல ஏற்கனவே ஏகப்பட்ட என்கொயரிஸ் இருக்கு. ஏன் உங்களை நீங்க மாத்திக்க மாட்டேங்கிறீங்க? பப்ளிக்கை காப்பாற்ற வேண்டிய நாமளே அவங்களுக்கு தொந்தரவா இருந்தா நம்மளை யார் மதிப்பா? நீங்க இவங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் ஆக்ஷன் எடுக்கிறேன். காக்கி சட்டை போட்டு தப்பு செஞ்சாலும் சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமந்தான். அவங்கள எதுக்கு முறைக்கிறீங்க? உங்களை திருத்திக்க பாருங்க. ஓகே, நான் வரேன்.
Thank you sir. ஒரு பேப்பர் கொடுங்க.
பேப்பர்லாம் இல்ல.
கம்ப்ளைண்ட் கொடுக்க பேப்பர் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
என்ன எனக்கே மிரட்டலா?
No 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 no, எனக்கு உங்க மாதிரி சும்மா எல்லாம் மிரட்ட தெரியாது. எந்த தப்பு செய்யாத இவங்களை தீர விசாரிக்காம உள்ள உட்கார வச்சீங்க பாத்தீங்களா, அது முதல் தப்பு. கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாம மரியாதை குறைவா அவங்கள பேசுனீங்க பாத்தீங்களா, அது ரெண்டாவது தப்பு. ஒரு கௌரவமான பதவியில இருக்கிற என்ன நாள் முழுக்க வாசல்ல உட்கார வைக்கிறதுக்கு காரணமா இருந்தீங்க பாத்தீங்களா, அது மூணாவது தப்பு. சோ நான் இதை பத்தி எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், பேப்பர் கொடுங்க.
ஏய், பேப்பர் கேக்குறாங்க பாரு, குடு.
பேனா எடுங்க மணி.
கல்யாணி, என்னாச்சு கல்யாணி? நான் என்னென்னமோ கேள்விப்பட்டேன், உனக்கு ஒன்னும் ஆகலையே? ஆ,
நேக்கு ஒன்றும் ஆகலை. அறுவடை வீட்டுக்கெல்லாம் போனியா? ஏன் இவ்வளோ சீக்கிரம் வந்துட்ட?
அது சரி, உனக்கு இவ்ளோ பிரச்சனைன்னு தெரிஞ்சதும் நான் போய் நிம்மதியா சாமி கும்பிட முடியுமா? பதறி போய் ஓடி வந்தேன் தெரியுமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா, பதட்டப்படாம வா, உக்காந்து பேசலாம். உக்காரு, பதட்டப்படாத. ஆ, நேக்காக டூரை கேன்சல் பண்ணிட்டு வர்றதா? ஏதா ஒன்றுனா ஃபோன் பண்ண மாட்டேன். நேக்காக கவலைப்படுறதுக்குன்னா காஞ்சனா இருக்காளே.
திருப்பி திருப்பி அதையே சொல்லிட்டு இருக்காது கல்யாணி. கமிஷனர் ஃபோன் பண்ண உடனே என்ன ஏதுன்னு ஒண்ணுமே புரியல. விஷயம் தெரியாம நான் பாட்டுக்கு சும்மா இருக்க முடியுமா? படபடன்னு வருது.
அந்த ஏசி இருக்காளே, கொஞ்சம் கூட மரியாதை தெரியாதவ. அஞ்சாயிரம் கூட உன்னை வெளியில விடுறேன்னு சொன்னா. எந்த தப்பும் பண்ணாம நாம எதுக்கு அவளுக்கு காசு கொடுக்கணும்?
இப்படி பப்ளிக்காவ பணம் கேட்டாங்க,
அதை ஏன் கேக்குற? காசு கொடுத்தா எந்த தப்பும் பண்ணலாம், இல்ல தப்பு பண்ணிட்டும் காசு கொடுக்கலாம். இது கலிகாலண்டி.
அப்புறம் எப்படிதான் சமாளிச்ச?
ஜான்சி ராணி மாதிரி குதிரையில வந்து இறங்கினா நம்ம காஞ்சனாதான்.
அது யாரு?
காஞ்சனா எவ்வளவோ பேசி பார்த்தா அந்த ஏசி மரியா ஜோன்ஸ் மசேருதாவே இல்லை. காஞ்சனா பார்த்தா கமிஷனருக்கு ஒரு போனை போட்டு ஏசி கிட்ட பேசி என்னை வெளியே அழைச்சின்னு வந்துட்டா.
எனக்கு உதவி செய்ய போய் நீ கஷ்டத்துல மாட்டிக்கிட்டியே. நினைக்க நினைக்க மனசே ஆற மாட்டேங்குது. எப்படியோ காஞ்சனா உன்னை காப்பாத்திட்டா, அவளுக்கு தான் thanks சொல்லணும்.
என்னை இவ்வளவு நாள் கஷ்டப்படுத்துறதுக்காகவே மனுஷால் இருந்தா.
ஆனா எனக்காக கவலைப்படுறதுக்கு நீ இருக்கியே, அது நான் பண்ண பூர்வ ஜென்ம புண்ணியம்.
புரியுது கல்யாணி, நீ உன் புருஷனை நினைச்சு பேசுற.
சீ, இல்லாத புருஷனை நான் எதுக்கு நினைக்கணும்?
பாவம், ஈவு இறக்கம் இல்லாம விட்டுட்டு போயிருக்கான். அதனாலதான் இப்படி எல்லாம் பேசுறா இவ.
அப்படிலாம் சொல்ல முடியுமாமா? அந்த நேரத்தில் அந்த ஆளுக்கு அங்கே என்ன பிரச்சனையோ அதான்.
என்னங்க பிரச்சனை? புடலங்கா பிரச்சனை. இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருக்கா, அவனுக்கு போய் வக்காலத்து வாங்குறீங்க?
இல்லை, அதுக்காக சொல்லலை நான்.
சப்ப கட்டு கட்டி பேசாதீங்க. நீங்களும் ஒரு ஆம்பளை தான். ஒரு பொண்ணுக்கு உங்களால இப்படி ஒரு துரோகம் செய்ய முடியுமா?
அது
சரி, துரோகம் செய்ய வேணாம். துரோகம் செய்யறத பத்தி நினைச்சு கூட பார்க்க முடியுமா உங்களால?
அது நடந்து போன விஷயம். அதுக்காக நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு சண்டை போட்டுக்கிறேள்? நேக்கு கொடுத்து வைக்கல, நீயாவது நிம்மதியாரு. ஊர்ல இருந்து டயர்டா வந்திருப்பேள், குளிச்சிட்டு வாங்கோ, சூடா காஃபி போட்டு தரேன், சாப்பிட்டுட்டு மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
சரி.
ஆ?
ம். பாவம். என்னங்க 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 நீங்க அப்பப்போ ஏதாவது ஒரு உலகத்துக்கு போயிடுறீங்க?
ஆ என்னம்மா சொல்லு.
கல்யாணி ரொம்ப பாவங்க.
ஆ,
எதிரிக்கு கூட இந்த மாதிரி நிலைமை வரக்கூடாது. அவ புருஷனை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி அவளோட சேர்த்து வச்சிருங்க.
என்னது?
என்னங்க, அவ புருஷனை எப்படியாவது அவளோட சேர்த்து வைங்கன்னு தானே சொல்றேன்.
அது வந்து அது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லையம்மா.
ஏன் ஏன் சுலபமான காரியம் இல்ல? நீங்க எவ்வளவு ஊருக்கு போறீங்க, எவ்வளவு பேரை பாக்குறீங்க, அது கூடவா முடியாது? எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு எப்படியாவது கல்யாணி அவ புருஷனோட சேர்ந்து வாழணும். எனக்கு அதாங்க வேணும்.
ஏனுங்க ரை தம்பி, அடடே, உங்களை பார்க்கத்தானுங்க நான் வந்துக்கிட்டு இருக்கேனுங்க.
அப்படியா?
ஆ
உங்களுக்குலாம் ஆள் எதிரில் பார்த்தோன்னு தான் பேசணும்னு தோணும். என்ன விஷயம்?
ஏனுங்க அந்த ரகசியத்தை எனக்கு கொஞ்சம் சொல்லி கொடுங்களேன்.
எந்த ரகசியத்தை?
ஏனுங்க எனக்கு தெரிஞ்சு நீங்கள் நாலு மாதம் வெளியே தான் படுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நம்ம சம்சாரம் மூணு மாதமாக கர்ப்பமாக இருக்குதுங்களே, அந்த ரகசியத்தையே தான் கேட்டனுங்கோ.
யோ, வயசுக்கு தகுந்த மாதிரி பேசியா? வாய்க்கு வந்தபடி வளராத.
ஏனுங்க என் மேலே கோவப்படுறத உட்போட்டு உட்குள்ளே என்ன நடக்குதுன்னு போய் பாருங்க. என் பொண்ணு ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தப்போ நம்ம சம்சாரம் மூணு மாதம் கர்ப்பம்னு டாக்டர் நம்ம சம்சாரத்துக்கிட்ட சொன்னாங்களாமா. அதைத்தானுங்களை கேட்குறேன். ஏனுங்க முன்னொரு வாட்டி நான் சொன்னேனுங்களே, ஞாபகம் இல்லைங்களா? நம்ம சம்சாரம் நினச்ச காரில் வருது போகுது, வசதியெல்லாம் பெருகி போச்சு, என்ன ஏதுன்னு கவனிங்கன்னு சொன்னேன். மறந்துட்டீங்களா? ஆ, இப்போ என்ன ஆச்சு? புறம்போக்கு நிலத்தில் வேலி போட்டவன் முதலாளி ஆகிற மாதிரி ஆயிடுச்சு இல்லை? அட ஏனுங்க நின்றுட்டு இருக்கீங்க, போய் என்ன ஏதுன்னு போய் பாருங்க.
யோ, நீ சொன்னதுல ஏதாவது ஒன்று தவறா இருந்துச்சு உன்னை நார் நாரா கிழிச்சிடும், ஜாக்கிரதை.
அட கிழிக்கிறது இருக்குதுங்க, வீட்டுக்குள்ள போய் என்ன நடக்குது போய் பாருங்க.
ஏ கீதா,
நான் உங்களை உள்ள வரவும் சொல்லல, உட்காரவும் சொல்லல.
கீதா, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா?
என்னன்னு சொன்னாதானே தெரியும்.
கீதா, அதை உண்மைன்னு மட்டும் சொல்லிடாத, என்னால் தாங்க முடியாது. நமக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம் கீதா, ஆனா கண்டபடி எல்லாரும் பேசும்போது என்னால் கேட்க முடியல. இல்லை, நீ அந்த மாதிரி இல்லை, இருந்தாலும்
சும்மா சொன்னதே சொல்லிட்டு இருக்காதீங்க. என்ன ஏதுன்னு விவரமா சொன்னாதான் உண்மையா இல்லையான்னு சொல்ல முடியும்.
நீ ஹாஸ்பிட்டல் போயிருந்தியாமே?
ஆமா, அதுக்கு என்ன?
அங்கே நீ மூணு மாதம் கர்ப்பம் டாக்டர் சொன்னாரா?
இது என்னடா இது? கர்ப்பமா இருந்தா கர்ப்பமா இருக்கேன்னு தானே சொல்லுவாங்க, கட்டி இருக்குன்னா சொல்லுவாங்க.
கீதா,
இங்க பாருங்க, இத பத்தி கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமையும் கிடையாது, தகுதியும் கிடையாது. ஒரு புருஷனுக்குரிய கடமைகளை நீங்க ஒழுங்கா செஞ்சிருந்தீங்கன்னா நீங்க கேட்கிற எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்லியிருப்பேன். இப்பதான் அதுக்கு அவசியமே இல்லையே. அனாவசியமான கேள்வியெல்லாம் கேட்கறத விட்டுட்டு முதல்ல வெளியே போங்க.
அது
ஆமா, நான் மூணு மாசம் முழுகாம தான் இருக்கேன். உங்களால தாங்கிக்க முடியலன்னா போய் எங்கேயாவது முட்டிக்கங்க, போங்க.
காஞ்சனா, காஞ்சனா,
அம்மா, அம்மா, அம்மா வந்துட்டியம்மா. இத்தனை நாள் எங்கம்மா போயிருந்த? நீ பாட்டுக்கு லட்சியம் நிறைவேற வரைக்கும் நான் வரமாட்டேன்னு எழுதி வச்சுட்டு போயிட்டேன். உன்னை பார்க்காம நான் எப்படி துடிச்சு போயிட்டேன் தெரியுமா? இப்போவாவது உனக்கு என்ன பார்க்கணும்னு தோணுச்சே.
விதி விதிதான் என்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்கு. உனக்கு ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நான் வராம இருக்க முடியுமா?
என்னம்மா சொல்றீங்க?
உனக்கு ஒரு பெரிய கண்டம் வரப்போகுது, அதை சொல்லத்தான் வந்தேன். உன் வயித்துல வரப்போற குழந்தை உனக்கு வேண்டாம்மா, அத அதை அழிச்சிடு.
மா,